குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக மீண்டும் ஷானி என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை முக்கிய செய்தியினை வழங்கியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. புலனாய்வுத்துறையில் நீண்டகால அனுபவமும் தேர்ச்சியும் பெற்ற சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஷானி அபேசேகர குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக மீண்டும் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய முன்வைத்த கோரிக்கைக்கு அமைய தேசிய போலீஸ் ஆணைக்குழு இதற்கான அனுமதியை வழங்கியுள்ளது என்பது இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதானமான செய்தியாக தொடர்கிறது. முன்னதாக போலீஸ் சேவையிலிருந்து ஓய்வு பெற்ற ஷானி அபேசேகரவை ஒப்பந்த அடிப்படையில் மீண்டும் சேவைக்கு அழைக்க தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருந்தது. அதற்கமைய ஷானி அபேசேகர மத்திய குற்ற விசாரணை பணியகத்தின் பணிப்பாளர் நியமிக்கப்பட்டிருந்த நிலையில் அவருக்கு தற்போது இந்த நியமனம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பிரதானியாக செயற்பட்டு வந்த பிரதி போலீஸ் மா அதிபர் பியசேன அம்பாவில போலீஸ் சேவையிலிருந்து ஓய்வு பெற்ற நிலையில் அவரை மீண்டும் ஒப்பந்த அடிப்படையில் போலீஸ் சேவையில் எடுத்துக் கொள்ளவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கமைய அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பிரதி போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்படவிருக்கின்றார். கொழும்பு கிராண்ட் பாஸ் போலீஸ் நிலையத்தின் குற்றச்செயல்கள் தொடர்பிலான விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரியாக போலீஸ் சேவைக்குள் நுழைந்த ஷானி அபேசேகர போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு தற்காலிகமாக பணியமர்த்தப்பட்டார். பின்னர் அவர் அங்கு நிரந்தர நியமனமும் பெற்றுக் கொண்டார். இதனையடுத்து குற்றப்புலனாய்வு துறையில் அனுபவம் தேர்ச்சியும் பெற்ற ஷானி அபேசேகர சர்ச்சைக்கு வித்திட்ட பல குற்றச்செயல்கள் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார். குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க கொலை முயற்சி, கண்டி உடதலவின்னை கொலை, கட்டுநாயக்க விமான நிலையத்தின் மீது விடுதலை புலிகள் மேற்கொண்ட தாக்குதல், ராயல் பார்க் படுகொலை, முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா கொலை முயற்சி, அங்கொடை இரட்டை கொலை, பிரதிக் அக்னலிகொட காணாமலாக்கப்பட்டமை, லசந்த விக்ரமதுங்க கொலை, வர்த்தகர் ஷியாம் படுகொலை, வசீம் தாஜுதீன் கொலை, இளைஞர்கள் பதினோரு பேர் கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவம், பாரத லட்சுமண் பிரேமச்சந்திர கொலை, கீத் நோயார் கடத்தல் சம்பவம் உள்ளிட்ட பல முக்கியமான குற்றச்செயல்கள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்திருந்த முக்கிய அதிகாரி ஷானி அபேசேகர. இதனை விட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு பல திடுக்கிடும் உண்மைகளையும் வெளிப்படுத்தி இருந்தார். எனினும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொண்டதை அடுத்து அப்போது குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளராக செயற்பட்ட ஷானி நியமனமாக காரணங்கள் எதுவுமின்றி, நியாயமான காரணங்கள் எதுவுமின்றி அவர் காலிக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபரின் தனிப்பட்ட உதவியாளராக நியமிக்கப்பட்டார். குறித்த போலீஸ் உத்தியோகத்திற்கு வரும் கடிதங்களை வாசிக்கவும் அவருக்கு வரும் தொலைபேசி அழைப்புகளுக்கு பதிலளிக்கவே அப்போது அவருக்கு பொறுப்பு வழங்கப்பட்டது. எனவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்துடைய பணிப்பாளராக இருந்த ஒருவருக்கு காலி போலீஸ் பிரிவில் இருக்கின்ற ஒரு உத்தியோகத்தினுடைய பிரத்யேக உதவியாளராக கடந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியில் அவர் நியமிக்கப்பட்டார். அவருக்கு வருகின்ற கடிதங்கள், அழைப்புகளுக்கு பதில் வழங்குகிற ஒரு அதிகாரியாக அவர் நியமிக்கப்பட்ட விடயம் இங்கே சுட்டிக்காட்ட விடயம். மேலும் இடைப்பட்ட காலப்பகுதியில் ஷானி மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. பின்னர் அவர் சிறையிலும் அடைக்கப்பட்டார். அதன் பின்னர் ஷானி போலீஸ் சேவையிலிருந்து ஓய்வு பெற்றார். போலீஸ் சேவையிலிருந்து ஓய்வு பெற்றிருந்த ஷானி கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பிரசார கூட்டங்களில் மேடையேறினார். இது அந்த கட்சியின் தேர்தல் வெற்றியில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தது. எவ்வாறாயினும் சில குழுவினர் இந்த நியமனம் தொடர்பில் தற்போது கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வரும் நிலையில் அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக மீண்டும் பொறுப்பேற்க உள்ளார் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்க விடயம். எனவே பல முக்கியமாக இலங்கையை பொறுத்தவரைக்கும் பல சர்ச்சைகளுக்குள்ளான பல வழக்குகள், பல குற்றச்செயல்கள் தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்டு அதில் உள்ள உண்மைத்தன்மையை வெளிக்கொணர்ந்த முக்கியமான அதிகாரியாக ஷானி அபேசேகர பார்க்கப்படுகின்றார். எனவே அவருடைய காலப்பகுதியில் பல முக்கியமான தகவல்கள் வெளியாகியிருந்தது. அதிலும் லசந்த விக்ரமதுங்க கொலை வழக்கு தொடர்பான விடயங்கள் எல்லாம் மிக முக்கியமான பேசுபொருளாக மாறியது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணை என்பது மிக முக்கியமான விடயமாக மாறியிருந்தது. அவ்வாறு இருக்க அப்படியான ஒருவர் கடந்த காலத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு புதிய ஆட்சி வந்ததுக்கு பிறகு அவர் காலிக்கு அனுப்பப்பட்டு ஒரு உதவியாளராக, சாதாரண ஒரு உதவியாளராக நியமிக்கப்பட்டார். எனவே அதன் பின்னர் அவர் தன்னுடைய அவருக்கு ஒரு வழக்கும் தொடுக்கப்பட்டது. அந்த வழக்கின் பின்னர் அவர் அந்த வழக்கிலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறார். தற்போது அதற்கு பிறகு அவர் ஓய்வு பெற பின்னர் மீண்டும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அவருக்கு பதவி ஒன்றை வழங்கி இப்போது முக்கியமாக அவர் மீண்டும் எங்கிருந்து ஆரம்பித்தாரோ அந்த இடத்துக்கே அவருக்கு பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. மீண்டும் பல உண்மைகள், பல சம்பவங்களுடைய பின்னணிகள் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதை இந்த நியமனம் சுட்டிக்காட்டுகிறது. இந்த அரசாங்கத்தை மக்கள் எதற்காக நியமித்தார்களோ, அதாவது அது தொடர்பான குற்ற செயல்கள், மக்களுடைய பணம் களவாடப்பட்டமை, இன்னும் மறைக்கப்பட்டிருக்கின்ற பல்வேறு குற்றச்செயல்கள் தொடர்பான விடயங்கள் வெளிக்கொணரப்பட வேண்டும், உண்மை நியாயம் நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற காரணத்துக்காகவும் இந்த அரசாங்கத்தை மக்கள் நியமித்தார்கள். எனவே அதற்கான மிக முக்கியமான ஒரு நியமனமாக ஷானி அபேசேகருடைய நியமனம் இருக்கிறது என்பதையும் நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும்.